பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் நாம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். நாலு கள்வர்கள் ஒரு இடத்துல களவாடல் செய்துவிட்டு அந்த களவாடின பொருட்களை, பணத்தை பங்கு பிரித்தார்கள். ஒரு தனிமையான இடத்துல போயிட்டு பங்கு பிரிக்கிறாங்க, ஒரு மரத்தடியில் அமர்ந்து கொண்டு. அந்த மரத்திலே ஒரு கூடு இருந்தது. நான்கு கள்வர்களும் தாங்கள் களவாடின பொருட்களை பங்கு பிரிக்கிற பொழுது காத்து அடிக்குது. காத்து அடித்த உடனே அந்த மரத்தின் மீது இருந்த அந்த கூடு என்னாச்சு, தொப்பென்று அவர்களுக்கு மத்தியில விழுந்தது. விழுந்த உடனே நான்கு கள்வர்களும் பயந்து போய் விடுகிறார்கள். அந்த இருள் சூழ்ந்த நேரத்துல மரத்திலிருந்து ஏதோ ஒன்று விழுந்து விட்டது என்று சொல்லி அந்த நான்கு கள்வர்களும் பயந்து எழுந்து ஓடி விடுகிறார்கள். ஓடின பிற்பாடு அந்த களவாடின பொருட்கள் அவர்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது. அதே போலதான் இன்றைக்கு நாமும் கூட ஞானஸ்நானம் பெற்றோம், ரட்சிப்பின் வாழ்வுக்குள்ளாக நாம் வந்து விட்டோம். ஆனால் நமக்குள்ளாக இருக்கிற அந்த பாவ வாழ்வு, பழைய வாழ்வை நாம் என்ன பண்றோம், முழுமையாக விடாமல் அதிலே ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். பழைய வாழ்வை விடாமல், பழைய வாழ்வை, பாவத்தை விடாமல், தவறுகளை விடாமல், கோபத்தை விடாமல், வஞ்சனையை விடாமல் நாம் என்ன செய்யறோம், அதிலே தான் இருக்கிறோம். ஆனால் நாம் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு ரட்சிப்புக்குள்ளாக, கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஜனங்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய இருதயத்துல, நம்முடைய சிந்தனையில அந்த பழைய அழுக்குகள் இருக்கிறது. அப்படியாக அந்த பழைய அழுக்கோடு, பழைய பாவத்தோடு, அந்த அக்கிரமத்தோடு, கோபத்தோடு, வஞ்சனையோடு நாம் வாழ்கிற பொழுது நமக்கும் கூட எந்த ஒரு பயனையும் தராது. அந்த நான்கு கள்வர்கள் களவாடி கொண்டு வந்த அந்த பொருட்களை பங்கிடுகிற பொழுது எப்படி அந்த கூடு விழுந்த உடனே அவர்கள் விட்டு ஓடி போனார்களோ, களவாடின பொருட்கள் எப்படி அவர்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போனதோ, அதே போல நாமும் கூட ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டும் கூட நம்முடைய வாழ்க்கையில பாவம் இருந்தாக்கா, நம்முடைய வாழ்க்கையில கோபம் இருந்தாக்கா, நம்முடைய வாழ்க்கையில வஞ்சனை இருந்தாக்கா, நமக்கும் கூட அந்த நித்திய வாழ்வை நம்மால பெற்றுக்கொள்ள முடியாது. நியாய தீர்ப்புல நாமும் கூட அதை இழந்து விடுவோம். கள்வர்கள் அந்த களவாடின பொருட்களை இழந்தார்கள், நாம நித்திய ஜீவனை இழந்து விடுவோம். எச்சரிக்கையா இருப்போம். அதுதான் வேதம் சொல்லுகிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் இருபத்தி இரண்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள், எவ்வகையான தீமையையும் விட்டு விலகுங்கள். எனக்கு அன்பானவர்களே, நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
பாவ மன்னிப்பு பெற்றுக் கொண்டிருக்கிறோம், ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம். நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். நமக்குள்ளாக இருக்கிற தீமையான எண்ணங்களை, கோபங்களை, வஞ்சனங்களை, பழைய வாழ்வை நாம் விட்டு விடுவோம். புதிய வாழ்வை, கடவுளுக்கு ஏற்ற வாழ்வை, பரிசுத்தமான ஒரு வாழ்வை நாம் வாழ்கிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இப்படிப்பட்ட சிந்தனையோடு கூட நாம் புதிய வாழ்வை வாழ தூய ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி காப்பாராக. ஆமென். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கடவுளே, இந்த சந்தோஷமான நேரத்திற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். நாங்கள் ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம், ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம். ஆனாலும் எங்களுடைய வாழ்க்கையில பாவம், கோபம், வஞ்சனை அதிகமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட வாழ்க்கை நாங்கள் வாழுகிறதுனால எங்களால் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாங்கள் உம்முடைய வார்த்தை வழியாக கேட்டிருக்கிறோம். அப்படியாக தீமையான எல்லா காரியங்களையும் நாங்கள் விட்டுவிட்டு பரிசுத்தமான வாழ்வை, புதிய வாழ்வை நாங்கள் வாழ்வதற்கு கர்த்தர் எங்களை துணை செய்ய வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம். நீதாமே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, படிக்கிறவர்களுக்கு படிப்பின் ஞானத்தை, அறிவை தாரும். வேலை செய்கிறவர்களுக்கு வேலை செய்கிற பலத்தை, ஆரோக்கியத்தை, சக்தியை கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். திருமண நாளை கொண்டாடுகிற, பிறந்தநாளை கொண்டாடுகிற யாவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதாமே எல்லாரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம். பலவீனமாக இருக்கிற, நோவு நொடியோடு இருக்கிற எல்லாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதாமே எல்லாருடைய பலவீனங்களை மாற்றிப்பட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். புதிய வாழ்வை உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே எங்களை வாழ வைக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்துவிலே ஜெபிக்கிறோம் அன்பின் பிதா.